பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு புழல் நாடார் உறவின் முறை சங்கத்தின் சார்பாக நலத்திட்ட உதவிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. காமராஜரின் பிறந்த நாள் இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக புழல் பகுதியில் அமைந்துள்ள புழல் வட்டார நாடார்கள் உறவின் முறை சங்கத்தின் சார்பாக காமராஜர் பெருந்தலைவர் பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் தலைவரும் தமிழ்நாடு நாடார் பேரவையின் தலைவருமான என்.ஆர். தனபாலன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்ட புழல் வட்டார நாடார்கள் உறவின் முறை சங்கத்தின் முன்னாள் தலைவர் தர்மராஜ் நாடார், நாடார் சமுதாயத்திற்கு மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் அரும்பாடுபட்டவர் காமராஜர் என்று புகழாரம் சூட்டினார். மேலும் காமராஜர் பிறந்தநாள் விழாவை புழல் வட்டார நாடார்கள் உறவினரை சங்கத்தின் தலைவர் சேகர் நாடார், பட்டுத்துறை நாடார், சுரேஷ்குமார் நாடார் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் காலை முதல் புழல் வட்டார நாடார்கள் ஒரு முறை சங்க திருமண மண்டபத்தில் பொதுமக்களுக்கும் சங்க நிர்வாகிகளுக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மேலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஊக்கத்தொகை அளித்தும் கௌரவித்தார்கள்.
புழல் வட்டார நாடார் உறவினரை சார்பாக பெருந்தலைவர் காமராஜருடைய 122வது பிறந்தநாள் விழாவானது இன்று சீர் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த சங்கமானது இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து தொடர்ச்சியாக காமராஜ் அவருடைய பிறந்தநாளை கொண்டாடி வருகிறார். கொண்டாட்டம் என்பதோடு அல்ல, அதாவது கொண்டாடினோம், நாம் சர்க்கரை பொங்கல் கொடுத்தோம், இனிப்பு வழங்கினோம் என்றோடு நிறுத்தவில்லை. அதாவது படிக்கிற காமராஜ் அவர்கள் எவ்வாறு கல்வி கண் திறந்தாரோ, கல்விக்காக பாடுபட்டாரோ, படிக்காதவர்கள் இல்லை என்ற நிலை உருவாக்க வேண்டும் நினைத்தாரோ, அதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த சங்கத்தை சார்ந்த பிள்ளைகள் மட்டுமல்லாது இன்னும் பலரும் பலனெடுக்கிற அவர்களுக்கு தேவையான நோட்டு புஸ்தகங்கள் வழங்குகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அதில் அது படித்து, அதாவது +1, +2, 11th, 10வது வகுப்பு படித்த முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இன்னும் உயர்கல்வி படிக்க வேண்டுமென்றால் அதற்கு உதவி செய்து வர இந்த சங்கத்தார். அதோடு மட்டும் இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிகமான கொலைகள் நடக்கிறது.
அதிகமான கொலைகள் நடைபெறுகிறது என்றாலே போலீஸ், அதாவது காவல்துறை கையில் கட்டப்பட்டு இருக்கின்றன. ஏன்னா காவல்துறையானது கையில் வைத்திருக்க முதல்வர்கள் சரியாக நடத்தவில்லை என்கிறது. ஏன் இன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 65,000 65 பேர் கள்ள சாராயம் கொடுத்து மரணமடைந்திருக்கிறார்கள். என இன்று இரும்பு கரம் கொண்டு நான் ஒடுக்குவேன் என்று முதல்வர் சொல்கிறார். எங்கே செய்தார்? வருடத்திற்கு ஒருமுறை இது நடந்து கொண்டே இருக்கிறது. கள்ளச்சாராய சாவுகள் நடந்து. ஏன் இந்த அரசியல் தலைவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 6 மாதத்திலே 100க்கும் மேலான ஒரு கொலை செய்யப்பட்டிருக்கார். அதுவும் அநேகமாக அரசியல் தலைவர்கள், அதில் குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்களெல்லாம் கொலை செய்யப்படுகிறார். அதாவது காவல்துறை சட்டம் ஒழுங்கு கெட்டது மட்டுமல்ல, காவல்துறை கிட்டத்தட்ட எவ்வாறு இருக்கிறது, கண்ணை மூடிக்கொண்டிருக்கு. எல்லாம் காவல்துறையும் போதையில் மிதக்கு என்ற நிலையில் உருவாக்கி சட்டம் ஒழுங்கை சீரமைக்கணும். அதாவது ஆபீசர்களை மாற்றினால் போதாது, முதலில் முழு கவனம் அதில் செலுத்த வேண்டும் என்று, அப்பொழுதுதான் சட்டம் ஒழுங்கு சீரடையும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.